அகல்யாவிற்கு கல்யாண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. ஜவுளிக்கடைக்கு புறப்பட்டார்கள். அப்பா, அம்மா, தம்பி, அகல்யா நால்வரும் ஜவுளிக்கடை வந்து சேர்ந்தார்கள். அகல்யா, என்னப்பா? உனக்கு எத்தனை சேலைகள் வேணும்மா? உங்க விருப்பம்பா. குட். ஒரே ஒரு சேலை, பிளவுஸ் துணி, உள்பாவாடை அவ்வளவுதான் வாங்கினார். அம்மாவுக்கு ஆத்திரம் ஆத்திரமாய் வந்தது. இதுக்குத்தானா எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு வந்தீங்க? நிதானமாக கேட்டாள். வாயை மூடு, எல்லாம் எனக்கு தெரியும். அப்பா இப்படி சொல்லிவிட்டாரென்றால் அதற்கு மேல் அவரிடம் யாரும் பேச முடியாது. மௌனமாக நடந்தார்கள். கல்யாண ஏற்பாடுகள் நடந்தன. வீட்டில் பந்தல் வேலை நடந்து கொண்டிருந்தது. இரவு நேரம் வெளியே போயிருந்த அப்பா வந்தார். அம்மாவிற்கு மனம் நொந்தது. என்னங்க, அகல்யாவிற்கென நாம் ஏதாவது செய்ய வேண்டாமா? என்ன செய்யணும்? ஒரு நகையும் வாங்கலையே, எப்படி? அதெல்லாம் எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரியும் என்றால் சொல்லித்தான் ஆகணுமா? அவள் கழுத்தில் ஏற்கனவே ஒரு டாலர் செயின் உண்டு இல்லையா? அது மட்டும் போதுமா? போதும். கடவுளே, ஏன் அப்படி? அறிவு கெட்டவளே, நமக்கு கிடைத்திருக்கிற மாப்பிள்ளைதான் என்கிட்ட சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார்? அகல்யாவை நான் அவளை மட்டுமே காதலிச்சேன். எனக்கு நீங்க அகல்யாவை தந்தால் மட்டும் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை என்று திட்டவட்டமாய் சொல்லிவிட்டார். அதனால் நம்ம மூத்த பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் நடத்துவதற்குள் என் ஆஸ்தியில் முக்கால் பங்கு போயாச்சு. கடைசி பொண்ணான அகல்யாவிற்கு எதுவுமே செய்யாமல் நல்ல சம்பந்தம் கிடைச்சிருக்கு. நம்ம பையனுக்கும் வேணுமில்லையா? பேசாமல் இரு. அகல்யாவுக்கு மட்டும் ஆசை கிடையாது என்கிற நினைப்பா உங்களுக்கு? யார் சொன்னது? நம்ம பெண்கள் ரெண்டு பேரும் படாத ஆசை அகல்யாதான் பட்டாள். அவள் ஆசைப்பட்டாள் என்கிறதுக்காக தான் நான் இந்த கல்யாணத்திற்கே சம்மதித்தேன். பெண்ணை அடுத்த வீட்டுக்கு கடத்தியாகணுமே என்பதற்காக பேயா அலையிற தாய் தகப்பன்மார்கள் தாண்டி நகை ரொக்கம் அது இதுன்னு அள்ளி கொடுக்கணும். என் பொண்ணை கட்டிக்கிறவன் பொண்ணை தந்தாலே போதுங்கிறானே, அப்புறம் உனக்கு என்னடி? எனக்கு மனசே கேட்கலை. ஜவுளி கடைக்கு போனால் ஒரு பட்டுப்புடவையாவது எடுப்பீங்கன்னு பார்த்தேன். எரிஞ்சு விழுந்துட்டீங்க. நகை வாங்கச் சொன்னால் வேண்டாம்ங்கிறீங்க. அகல்யா கிட்ட கேட்காமலா இருக்கிறேன் நான்? உனக்கு என்னம்மா வேணும்னு கேட்டா அது உங்கள் விருப்பம் பாங்கிறாளே.
பின்ன உனக்கென்ன? என் நல்ல நேரம் இப்படி ஒரு பெண்ணும் அவளுக்கு ஏற்ற மாப்பிள்ளையும் கிடைச்சிருக்காங்கன்னு எவ்வளவு சந்தோஷப்படுறேன். அதையும் நீ கெடுத்துருவ போலிருக்கே. அப்ப நகை கிடையாது, வாயை மூடுடி. அதற்கு மேல் பேச முடியாது வாயை மூடிக்கொண்டாள் அம்மா. எல்லாவற்றையும் அடுத்த அறையில் இருந்த அகல்யா கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். கல்யாணத்திற்கு இன்னும் இரண்டே இரண்டு நாட்கள்தான் இருந்தன. ஊரிலிருந்து அக்காள்கள் இருவரும் குழந்தைகளுடன் வந்துவிட்டனர். அம்மாவிற்கு ஆதங்கம் தீரவில்லை. அவர்களிடம் அங்கலாய்த்தார். அம்மா பேசாமலிரு, மாப்பிள்ளை பையனே ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டப்புறம் நீ நிறைய இருக்குங்கிற கொழுப்புலையா கொண்டு போய் கொட்டணுங்கிற? அது எல்லாம் அப்பா சொல்றதுதான் சரி. மூத்த அக்காள் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு அம்மாவிடம் கிசுகிசுத்தாள். நம்ம தம்பிக்கு அகல்யாவிற்கு சேர வேண்டிய பணமும் சேர்ந்து கிடைக்கும். அவன் நன்றாக இருந்தால்தானே அகல்யா கூட இங்கே வந்து நாலு நாள் தங்கி போக வசதிப்படும். வந்த லட்சுமியை யாராவது தள்ளிவிடுவாங்களா? அகல்யாவிற்கு வார மாப்பிள்ளை அப்பாவுக்கு வந்த லட்சுமி. அதான் எதுவுமே வேண்டாம் என்று சொல்லிட்டார். உனக்கு பணம் உறுத்தினால் எங்களுக்கு ஏதாவது தர சொல்லேன் அப்பாவிடம். இரண்டாவது அக்காளின் கண்களில் ஆசையும் சூதும் மிகுந்திருந்தன. அம்மாவிற்கு அழுகை பொத்துக்கொண்டு வந்தது. அடுத்த அறைக்குள் இருந்து அகல்யா அம்மா பேசியதையும் அக்காள்கள் இருவரும் பேசியதையும் கேட்டுக்கொண்டிருந்தாள். கல்யாண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன. இன்னும் ஒரு நாள் கழித்ததும் கல்யாணம். அன்று இரவு அம்மாவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்பா அக்காள்கள் இருவர் முன்னிலையிலும் மல்லுக்கு நின்றாள். எல்லாத்தையும் போகட்டும் போகட்டும்னு விட்டு கொடுத்தேன். ஆனால் இதை மட்டும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது. எதை? அப்பா எரிச்சலுடன் கேட்டார். எல்லா பெண்களுக்கும் போட்டதைப் போல அகல்யாவிற்கென பேங்கில் போட்டிருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட்டை கொடுக்காமல் அவள்கிட்டே கையெழுத்தை வாங்கி அந்த பணத்தை நம்ம சிவகுமார் பேருக்கு மாற்றிடணும்னு அப்பாவும் பெண்களுமா திட்டம் போடுறீங்களே, இதைத்தான். ஸ்மூச், இந்த கல்யாணம் முடிகிற வரை நீ என்கிட்ட பேசக்கூடாது. மீறி ஏதாவது பேசினா நான் எங்கேயாவது ஓடி போயிடுவேன். அப்பா இறுக்கமான குரலில் பேசினார். அக்காள்கள் இருவரும் அப்பாவிற்கு பக்கபலமாய் நின்றிருந்தார்கள். அடங்கி அடங்கியே அடிமைப்பட்டு போன மனசு அம்மாவிற்கு அடங்கிப்போனாள். அடுத்த அறையிலிருந்த அகல்யா அவர்களின் சம்பாசனையை கேட்டுக்கொண்டு மௌனமாயிருந்தாள். கல்யாண ஏற்பாடுகள் மும்முரமாய் நடந்து கொண்டிருந்தன. அடுத்த நாளே கல்யாணம். மாலை நேரம். அப்பா, அக்காள்கள் இருவரும், தம்பி, அம்மா, அக்காள் குழந்தைகள் அனைவரும் வீட்டுத் தோட்டத்தில் பூச்செடிகளை அழகுபடுத்தி கொண்டிருந்தார்கள். சின்ன ஒரு பாத்தியில் பூச்செடிகளின் கன்றுகள் பசுமையாய் நின்றிருந்தன. அப்பா செடிகளுக்கு நீர் வார்த்து கொண்டிருந்தார். அம்மா முகத்தை தொங்க விட்டு கொண்டு நின்றிருந்தாள்.
அகல்யா தோட்டத்திற்குள் வந்தாள். வா அகல்யா, சின்ன அக்கா புன்னகையுடன் அழைத்தாள். சிரித்து சிரித்து பேசினாள். அகல்யா அக்காளின் குழந்தைகளுடன் ஓடி விளையாடினாள். திடுமென ஏதோ நினைவு வந்தவள் போல் செடிக்கு நீர் வார்க்கும் அப்பாவிடம் வந்தாள். அப்பா. என்னம்மா? இந்த கன்றுகளை பிடுங்கி நட்டால்தான் வளர்ந்து பூக்கும். பிடுங்கி நடட்டுமாப்பா? ஓ, புருஷன் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி பூஞ்செடிகளை நட்டிட்டு போறது நல்லதுதான். உன் இஷ்டப்படி நடுமா. பூச்செடி கன்றுகளை பிடுங்கினாள். பிடுங்கிய இடத்திலேயே வேரின் மண்ணையெல்லாம் சுத்தமாக தட்டி தட்டி உதிர்த்தாள். அப்பாவின் கண்களில் படும்படி, அக்காள்களின் கண்களில் படும்படி செடிகளின் வேர்மண்ணை துப்புரவாக தட்டி துடைத்தாள். அடடே, செடியோட வேரிலிருந்து மண்ணை ஏமா தட்டுற? அப்பா அகல்யாவிடம் ஓடி வந்தார். ஆமா, அதென்ன வேலை அகல்யா? அக்காள் இருவரும் அருகில் வந்து சிரித்தனர். ஏன் வேரின் மண்ணை தட்டினால் என்ன? பிறந்த இடத்து மண்ணை தட்டிட்டு புது இடத்து மண்ணில் தானேப்பா வைக்கப் போகிறேன். அட அறிவு கெட்ட பெண்ணே, இளஞ்செடியை புது இடத்தில் வைக்கும் போது பிறந்த மண்ணை, அதாவது வேரோடு கைப்பிடி மண் சேர்த்தெடுத்து வேருக்கு பழகிப்போன அந்த மண்ணும் சேர்த்து புதிய இடத்தில் வைத்தால் தானேம்மா இளஞ்செடி தளிர்க்கும். அது எப்படிப்பா எனக்கு புரியலை. கல்யாணமாக போகிற பொண்ணுக்கு இந்த சின்ன விஷயமுமா தெரியாது? அம்மா, புதிய இடத்தில் வளரப்போகிற செடிக்கு அது அந்த புதிய இடத்தில் நின்று நிலைத்து வேர்விட்டு அந்த மண்ணோடு பிடிப்பேற்படுத்துகிற வரை நிற்கவும் நிலைக்கவும் உறுதுணையாய் நிற்பது பழைய பிறந்த இடத்து மண்ணும் அதன் பழகிப்போன சத்தும்தான். அதனால்தான் எப்பவுமே ஒரு செடியை பிடுங்கி நட்டா வேரை சுற்றிலும் பாதுகாப்பாய் அதோட பிறந்த மண்ணெடுத்து நடணும். தெரிஞ்சுதா? தெரிஞ்சுதுப்பா. அப்பா. என்னம்மா, ஒரு இளம் செடி புதிய இடத்துல தளிர்க்கிறதுக்கே பிறந்த இடத்து மண் தேவைப்படும் போது ஒரு புதிய இடத்தில் வாழ்க்கைப்பட போகிற பெண்ணுக்கு அவள் பிறந்த இடத்திலிருந்து எதுவுமே தேவையில்லை என்று நினைப்பது எப்படிப்பா சரியாகும்? கேட்டுவிட்டு விருட்டென வீட்டை நோக்கி நடந்து விட்டாள். அப்பாவிற்குள் இடியிடித்தது. சிறிது நேரத்தில் உணர்வு மழை பொழிந்தது. அவசர அவசரமாய் புறப்பட்டார். தூரமா? அம்மா கேட்டாள். அகல்யாவுக்கு நகைகள் வாங்கணும், பட்டுப்புடவைகள் எடுக்கணும். அவசர அவசரமாய் போனார். அம்மா மனம் நிரம்பச் சிரித்தாள் வீட்டின் மூத்த பெண்களை பார்த்து. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.